அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் ஜோதிடத்தின் வரலாறு பற்றி சற்று பார்ப்போம். ஜோதிடத்தின் தொடக்கம் இப்படைப்புடன் இணைந்ததாக கருதப்படுகிறது. முனிவர் கர்கா கூறுவதுபடி பிரம்மா தானே இந்த தெய்வீக அறிவை உருவாக்கி அவருக்கு கற்பித்தார். பின்னர் அவர் இதை பிற முனிவர்களிடம் பரப்பினார். மேற்கத்திய வரலாற்றில் கிமு 3769ஆம் ஆண்டில் வாழ்ந்த சேத் உலகின் முதல் ஜோதிடராக கருதப்படுகிறார். அவர் சூரியன் ஆண்டுதோறும் பின்பற்றும் பாதையும் 12 பௌர்ணமிகளையும் அடிப்படையாக கொண்டு ராசிகளை 12 பகுதிகளாக பிரித்தார். பின்னர் கிமு 2600ஆம் ஆண்டில் கல்தேயர்கள் இந்த அறிவை மேம்படுத்தி அதனை ஜோதிடத்தின் பொற்காலம் என புகழப்பட்டனர். பாபிலோனியர், எகிப்தியர், சுமேரியர் ஆகியோர் கிரகங்களின் இயக்கம் மனித வாழ்க்கையுடன் தொடர்புடையது என்று நம்பினர். எகிப்தில் பரோகர்கள் தங்களின் கனவுகளை விளக்கவும் எதிரிகளை முன்கூட்டியே அறியவும் ஜோதிடர்களின் உதவியை நாடினர். பாரசீகத்தில் அல் ஹக்கீம் என அழைக்கப்பட்ட கஜாமாஸ்ப் போன்ற ஜோதிடர்கள் பெரிய மரியாதை பெற்றனர். பின்னர் ஜோதிடம் உலகம் முழுவதும் பரவியது. 711ஆம் ஆண்டில் சரசீனர்கள் இதை ஸ்பெயினுக்கு கொண்டு சென்றனர். 1237இல் மூர்ஸ்கள் இதை ஐரோப்பாவிற்கு பரப்பினர். சீனாவில் கூட கிமு 2752இலிருந்து ஜோதிடம் வளர்ந்தது. அலெக்சாண்டர் மகா இந்திய கட் அலெக்சாண்டர் மகான் அப்படின்னு போட்டிருக்கான். இதை கட் பண்ணிட்டு மேல் பாஸ். எது பாஸ்? இதா? அலெக்சாண்டர் மாமன்னன் தன் இந்திய பயணத்தின் போது இதை கிழக்கிலும் பரப்பினார். ஐரோப்பாவில் டாலமி, கெப்லர், நியூட்டன் போன்ற விஞ்ஞானிகள் ஜோதிடத்தையும் வானியலையும் இணைத்து ஆய்வு செய்தனர். அக்காலத்தில் அக்ரிப்பா, ஜான் டீ போன்றோர் அரசர்களுக்கு பிரதான ஜோதிடர்களாக இருந்தனர். இந்தியாவில் முனிவர் கௌர்கர், பிருகு, பராசரர், ஆரியபட்டர், வராகமீரர் போன்றோர் ஜோதிடத்தை விரிவாக வளர்த்தனர். யவனர்களும் இந்த அறிவுக்கு முக்கிய பங்களிப்பு செய்தனர். இவ்வாறு ஜோதிடம் அனைத்து காலங்களிலும் அரசர்கள், அறிஞர்கள், தத்துவ ஞானிகள் ஆகியோரால் மதிக்கப்பட்டது. சில காலங்களில் அதன் பெருமை குறைந்தாலும் இந்த அறிவியல் என்றென்றும் நிலைத்திருக்கும் ஒரு தெய்வீகமான அறிவாகவே தொடர்கிறது. இத்துடன் ஜோதிட வரலாறு பார்த்தோம். இனி அடுத்த எபிசோடில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.